தமிழகத்தில் 21,70,454 என வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இல்லத்திற்கே சென்று ரேஷன் பொருட்களை வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் காணொலி காட்சி வாயிலாக துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ranipet மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்திற்குட்பட்ட சுமைதாங்கி ஊராட்சியில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்ட துவக்க விழா தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி, ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகிய இருவரும் துவக்கி வைத்தனர். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் ranipet மாவட்டத்தில் மூத்த குடிமக்களை கொண்ட மாற்றுத்திறனாளிகள் என 25,357 குடும்ப அட்டைகள் உள்ள 36,676 பயனாளிகளுக்கு அவர்களது இல்லங்களில் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் செல்வம், கூட்டுறவு துணை பதிவாளர் சிவமணி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பருப்பு இந்த இது என்னென்ன கொடுக்குறாங்களோ இலவசமாக அதை எடுத்து அந்த நேரடியாக உங்களை இடத்துல வீட்டுக்கு ஏற்றினாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, முதல்ல கொடுத்த வீட்டில் அங்கேயும் பார்த்தா எதிரில் ஒரு அம்மா வந்தாங்க பாருங்க, கூட யாருமே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க. அவங்களுக்கு எவ்வளோ ஒரு முதலமைச்சர் எப்படி சிந்திச்சு இந்த மாதிரி திட்டங்களை நிறைவேற்றுறாரு ஒரு நீங்களே சிந்திங்க, நான் சொல்ல தேவையில்லை.
மாதம் மாதம் இது மாதிரி கொடுக்குறேன்னு தெரிஞ்ச எனக்கு அரிசி பருப்பெல்லாம் எடுத்தாந்து அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். காந்தி ஐயாவுக்கு, முதலமைச்சர் ஐயாவுக்கு, கலெக்டர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி ஐயா. ஐயோ, ரேஷன் கார்டு எப்படி மாதம் பிறந்ததுமே ஒன்றா எப்படி போகிறதுன்னு பெரிய கிளி பயமாக இருக்கும். இப்போ அது வந்தது ரொம்ப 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 நன்றியா. ரொம்ப சந்தோஷம். இந்த திட்டம் கொண்டாந்தவங்களுக்கு கோடி புண்ணியம். அவ்வளோதான்.
இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் அடுத்த கொண்டபாளையம் பகுதியில் பாண்டியநல்லூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் சார்பில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்தோர் இல்லம் தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சோளிங்கர் நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி அசோகன் தலைமையில் மாற்றுத்திறனாளிகள், வயது முதிர்ந்தோர் இல்லம் தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கினார். அப்போது நகராட்சி கவுன்சிலர்கள், பொதுமக்கள், பாண்டியநல்லூர் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்கள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.